ஓ,
ஆமா, மணி 1 ஆயிடுச்சே, உங்களுக்கு இன்னும் பசிக்கலையா?
பசி எடுத்து வெகு நேரம் ஆயிடுச்சு. என்ன செய்யறது? எங்க வீட்டுல இருந்து சாப்பாடு வரலையே.
ஐயோ,
ஏன்?
இன்னைக்கு உங்க வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு எங்க வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வரல.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு, வா சாப்பிடலாம்.
சாப்பாடு
நான் சும்மா போய் சொன்னேன், எனக்கு சாப்பாடு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன் சிரிக்கிறேன்?
இல்ல, என்னை ஏமாத்தணும்னு நினைச்சு நீங்களே ஏமாந்துட்டீங்களே.
எப்படி?
எங்க வீட்டுல இருந்தும் சாப்பாடு வந்திருக்கு.
அப்பா, பெரிய குறும்பு கறியா இருப்ப போல் இருக்குதே. சரி வா போய் சாப்பிடலாம்.
சரி, கொஞ்சம் இருங்க, நீங்களும் இப்படி போட்டுங்க. ஐயோ, போய் அந்த கதவை சாத்துங்க.
சரி. ஓ, எனக்கு சாப்பாடு தண்ணி ருசியா இருக்க போகுது. என்ன எப்படி போட்டுக்கிறேன்? அப்படி பண்ணோம். ரைட்.
ஆமா, உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
எங்க வீட்லயா அப்பளம், கேரட் பொரியல், சாம்பார், ரசம், அப்புறம் மோர், அவ்வளவுதான்.
சாதம் இல்லையா?
இலை கூட இருக்குது. உங்க வீட்டுல என்ன?
இதோ தயிர் சாதம், மாவடு.
மாவடி எனக்கு
கொஞ்சம் இருங்க, தர்றேன். இந்தாங்க, எடுத்துங்க.
அது எனக்கு வேண்டாம் போ.
ஏன்?
அதான் எல்லா இடத்துலயும் கிடைக்குமே.
பின்ன எது வேணும்?
அதோ அது.
ஆ, இதுவா?
டாக்டர் சார்,
ஆட நீயா? என்னப்பா இப்ப வந்து டிஸ்டர்ப் பண்ற?
உங்களை பெரிய டாக்டரையே உடனே பார்க்கணுமா?
எதுக்கு?
எதுக்குன்னு தெரியலங்க, ஒரு மாதிரியா இருக்காரு. உங்களையும் சுமத்தம்மாவையும் உடனே வெளியே அனுப்பணும்னு யார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தார்.
சரி, நான் வர்றேன், நீ போ, நான் பின்னால வரேன். ரைட் போ.
என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் உடனே வெளியில அனுப்பணும்னு சொன்னாராமே.
அதானே, ஒருவேளை அவருக்கு விஷயம் தெரிஞ்சிச்சோ என்னவோ.
பின்ன என்னவா, நீங்க அக்கம் பக்கத்தை மறந்துட்டு என்னையே உருன்னு பாத்துக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? இப்ப அவர் ஏதாவது கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
நீ என்ன சொல்ல போற?
நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மனசுல இருக்கிறத சொல்லிட வேண்டியதான்.
அப்போ எனக்கு சேர்த்து சொல்லிடுங்க.
என்னன்னு சொல்றது?
நீங்க எது வேணாலும் சொல்லுங்க, நான் தலையாட்டிட்டு போறேன்.
பாப்பலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே வா.
ஏன்?
வேற சாட்சியே வேண்டாம், நீங்க முன்னாடி போங்களே, பிளீஸ் போங்களே.
Doctor, doctor,
mister மோகன், நான் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. என்ன செய்யறது? ஆஸ்பத்திரியின் பெருமையை காப்பாத்தணும் இல்லையா?
டாக்டர்,
உங்க அப்பாவுக்கும் போன் பண்ணிட்டேன். அவரும் ரொம்ப வருத்தப்பட்டார். விஷயத்தை எடுத்து சொன்னேன், சரின்ட்டார். நீங்களும் சுமதியும் இன்னைக்கே போயாகணும்.
டாக்டர்,
டாக்டர்
வந்து
மறுக்கக்கூடாது மிஸ்டர் மோகன். இளமையும் சுறுசுறுப்பும் உள்ள உங்களால தான் ஆஸ்பத்திரிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க முடியும்.
டாக்டர், the fact is, அதாவது உண்மையை சொல்ல போனா
பக்கத்து கிராமங்கள்ல எங்க பார்த்தாலும் விஷஜுரம் பரவி இருக்கான். எல்லா ஆஸ்பத்திரிகளிலிருந்தும் டாக்டர்ஸ் போறாங்க. நீங்க சுமதியையும் இன்னும் சில நர்சுகளையும் கூட்டிக்கிட்டு மங்களநல்லூர் போய் அங்க விஷஜுரத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வைத்திய உதவி செய்யணும்.
சரி டாக்டர்.
டாக்டர் சார், விஷஜுரம் உள்ள கிராமங்களுக்கு இவங்களை அனுப்புறீங்களே, ஏதாவது?
<laughs> என்ன லட்சுமி, மக்களுக்கு சேவை செய்யறதானே இந்த தொழிலோட பெருமை.
எஸ், அப்கோர்ஸ் டாக்டர், நாங்க இப்பவே புறப்படுறோம்.
ஆல்ரைட்.
சாரி.
சுமதி, உடம்ப ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோமா.
என்னை பத்தி கவலைப்படாதேம்மா,
சின்ன டாக்டரையும் ஜாக்கிரதையா கவனிச்சுக்கோமா.
வரேம்மா.
கடவுளே, என் குழந்தைகளுக்கு நீதான் துணை.
டாக்டர்.
என்னம்மா?
என் தாலி பாக்கியத்தை காப்பாத்திட்டீங்க. அம்மா, நீங்களும் உங்க புருஷனும் செஞ்ச உதவிய நானும் என் குழந்தைகளும் என்னைக்கும் மறக்க மாட்டோம். மகமாய் கிருபையால உங்க மஞ்ச குங்குமத்துக்கு ஒரு குறையும் வராம மக்களை பெத்து மகராசியா இருக்கணும்மா.
நாங்க வர்றோம்மா. மக்களை பெற்ற மகராசி, அடுத்த வீட்டுக்கு போகலாமா?
டாக்டர், டாக்டர், ஏன் இப்படி உங்க உடம்பு நடுங்குது?
ஜுரம், குளிர் ஜுரம்,
ஜுரமா? சூடே இல்லையே.
உள் ஜுரம்.
ஐயோ, அம்மா வரும்போதே சொன்னாங்களே, அவங்க பயந்த மாதிரி ஆயிடுச்சு. டாக்டர், ஏதாவது மருந்து சாப்பிட்டீங்களா?
என்னத்தை சாப்பிடுறது? உடம்பெல்லாம் குத்துது, குடையுது, தலைவலிக்குது, மயக்கம் வருது.
டாக்டர், டாக்டர், ஐயோ எனக்கு பயமா இருக்கு டாக்டர். டாக்டர், பெரிய டாக்டருக்கு ஆள் அனுப்பட்டுமா?
ஐயோ, அவசரப்பட்டு ஒண்ணும் செய்திடாத. முதல்ல நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு. இது தொத்து வியாதி, உனக்கும் வந்தாலும் வந்துரும்.
என் உயிர்நிலையே ஆட்டம் காணும் போது உடம்பு பத்தி என்ன, எது வந்தாலும் வரட்டும். ஐயோ, என்னங்க வாந்தி வருதா? பரவாயில்லைங்க.
நெஞ்சு அடைக்குது சுமதி, நெஞ்சு அடைக்குது. தண்ணி தண்ணி.
தண்ணியா? டாக்டர், Doctor, doctor,
பக்தி வடிவான பைங்கிளியே, உன் பக்திக்கு மெச்சினோம்.
டாக்டர்!
பதறாதே.
என்ன டாக்டர், என்னென்னமோ பேசுறீங்களே? ஒருவேளை இது பித்த ஜுரமா?
பித்த ஜுரம் அல்ல, காதல் ஜுரம். உன் மனோதைரியத்தை கணக்கிடவே யாம் சோதித்தோம்.
சோதனையா? அப்ப உங்களுக்கு நிஜமாகவே ஜுரம் இல்லையா?
அத்தனையும் பரீட்சை.
போதும் போதும். இருந்தாலும் இப்படிப்பட்ட விஷ பரீட்சை கூடாது. ஆமா,
இருந்தாலும் இந்த சின்ன விஷயத்துக்காக நீயும் இவ்வளவு தூரம் பயந்திருக்க கூடாது. ஆமா ஆமா, எனக்கு ஜுரம்னா நீ ஏன் அப்படி நடுங்கிற?
இது என்ன அர்த்தமில்லாத கேள்வி. அடுப்பு எரியும் போது பால் பொங்காமல் இருக்குமா? பூமி அதிரும் போது வீடுகள் ஆடாமல் இருக்குமா? இல்லை நீர் வற்றும் போது மீன்கள் துடிக்காமல் தான் இருக்குமா?
நீ அதிர்ச்சியால் அழுத காட்சி என்னால் மறக்கத்தான் முடியுமா சுமதி? நான் ஏன் அப்படி செய்றேன் தெரியுமா?
ஏ
நான் நோய்வாய்ப்பட்டால் நீ எப்படி துடிப்பாய், நான் பிரிந்திருந்தால் நீ எவ்வளவு கண்ணீர் வடிப்பாய் என்பதை கண் முன்னால் தெரிந்து கொள்வதற்காகத்தான்.
ஐயோ வேண்டாம், பிரிவை பற்றி பேசாதீர்கள்.
அவ்வளவு ஆசை இருக்கிறதா? உண்மையிலேயே நான் பிரிந்திருந்தா நீ என்ன செய்வாய்?
என்ன செய்வேனா?
சொல்.
பிரிவின் வேதனை பற்றி உங்களுக்கு கடிதம் எழுதுவேன்.
எப்படி? சுமதி, இப்படி எழுதியும் நான் வரவில்லை என்றால்?
வரவில்லை என்றால்
பசங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா எப்படிதான்? சதா வீட்டுக்கு நேரத்துல பசங்களை வச்சுக்கிட்டா எவன் முன்னேறது?
எஜமா,
ஏஜமா ஏடியாய் வேலைக்காரன் நாய், ராத்திரி எங்க போயிருந்தேன்?
மன்னிச்சிடுங்க எஜமா. ராவெல்லாம் என் குழந்தைக்கு கடுமையான ஜுரமுங்க. இப்பவோ அப்போன்னு ஆயிட்டுது. அந்த நிலைமையில அதை விட்டுட்டு என்னால எப்படிங்க வர முடியும்?
வர முடியாதா? போனஸ், அட்வான்ஸ், ஓவர் டைம் இதெல்லாம் கொடுக்குறவங்கிட்ட பேசுற பேச்சு இது.
நான் இல்லைன்னு சொல்லலீங்களே. உங்ககிட்ட இல்லைனாலும் வேற நாலு இடத்துல வேலை பார்த்தா பணத்தை சம்பாதிச்சிடலாம். ஆனா என் ஒரே குழந்தை இறந்து போயிருந்தா அதை திரும்ப கொண்டு வர முடியுங்களா எஜமா?
என்னடா குழந்தை, நாட்டை ஆள்றதுக்கு ஆள் இல்லைன்னு இவனுங்க தான் பெத்துக்கிறாங்க. இந்த குழந்தை இல்லைன்னா 10 குழந்தைய பெத்துக்கிறது.
உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க எஜமா. என் ஒரே குழந்தை உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த சமயம் என் பொண்டாட்டி துடி துடிச்சதை பார்த்தப்ப என்னால அங்கிருந்து அசையவே முடியலீங்க.
பொண்டாட்டி துடிச்சாளா? ராத்திரி பூரா கைவலையில நான் துடிச்சண்டா புழு மாதிரி. என்னோட பொண்டாட்டி பிள்ளை பெருசு இல்ல உனக்கு? என்னோட பொண்டாட்டி, என்னோட என்னோட என்னோட
ஒரு மடங்கு இல்லைங்க, 1000 மடங்கு உங்களை விட என் பொண்டாட்டி பிள்ளைதான் எனக்கு பெருசு. அதுல சந்தேகம் வேறீங்களா? பொண்டாட்டி பெருசான்னு கேட்டீங்களே, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டுல பொண்டாட்டி ஒருத்திதானுங்க. அந்த மாதிரி அன்பான ஒரு மனைவியோட வாழ்ந்து ஆசைக்கு ஒரு குழந்தையும் பெத்திருந்தீங்கன்னா இந்த கேள்வி என்ன பார்த்து கேட்பீங்களா? பெத்தா தாங்க தெரியும் பிள்ளையோட பாசம். பணமா பணம். நினைச்சு பாருங்க எஜமா, நாடு விட்டு நாடு வந்து பாடுபட்டு பணத்தை தேடி கோடி கணக்கில் குவிச்சு வச்சிருக்கீங்களே, உங்க தாகத்துக்கு ஒரு வாய் தண்ணி எடுத்து கொடுக்கும் சக்தி அந்த பணத்துக்கு இருந்ததா? பெண்டாட்டி பிள்ளை பெருசான்னு கேட்கிற உங்ககிட்ட வேலை பார்க்கறதே பாவம். நான் வர்றேன். அதுல சந்தேகம் வரீங்களா? பெண்டாட்டி பிள்ளை பெருசான்னு கேட்டீங்களே, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டுல பொண்டாட்டி ஒருத்திதானுங்க.
குமார், சமுதாயத்துக்கு துரோகம் செய்தவன் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பினாலும் சஞ்சலத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்பதை தெரிந்து கொண்டாயா? ஊரையும் பேரையும் மாற்றிக்கொண்ட உன்னால் உள்ளத்திலே உறுத்திக் கொண்டிருக்கும் குற்றவாளி என்ற நினைப்பை மாற்றிக்கொள்ள முடிகிறதா?
நினைச்சு பாருங்க எஜமா, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டளை பொண்டாட்டி ஒருத்திதானுங்க.
அந்த ஒருத்தியான என்னைத்தானே உதறிவிட்டு போய்விட்டீர்கள். நான் மட்டும் உங்கள் அருகில் இருந்திருந்தால் நீங்கள் இப்படி அவதிப்பட பார்த்துக் கொண்டிருப்பேனா? உங்களையே சதம் என்று எண்ணி இருந்த என்னையும் நம் இல்லறத்திற்கு சாட்சியாக பிறந்த நம் செல்வத்தையும் பாருங்கள் அத்தா.
குமார், புரிந்து விட்டதா? அறிவு தெளிந்து விட்டதா? இன்று முதல் நீ ஒரு புது மனிதன். உன் கடமையை செய்ய உடனே புறப்படு. போ. சுசிலா, சுசிலா.
ஐயா, ஐயா, 16 வருஷத்துக்கு முன்னால குமாரனுடைய வீடு இங்க இருந்துச்சு. அது எங்க காணும்?
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுற இந்த ஊர்ல 16 வருஷத்துக்கு கதையை வந்து கேக்குறீங்களே. அந்த வீட்டை ஒரு சேட்டு வாங்கி இடிச்சு பெருசா கட்டிட்டாரு.
சுசீலா, உன்னை நான் எங்க தேடுறது? ஒண்ணுமே புரியல.
அம்மா
வாமா, மத்தியான சாப்பாட்டுக்கே வந்துடுவேன்னு டாக்டர் சொன்னாரே.
நான் மத்தியானமே வந்துட்டேம்மா. அங்க நடந்த சமாச்சாரங்கள் எல்லாம் பெரிய டாக்டர் கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், நேரம் ஆயிடுச்சு.
ஏமா, சின்ன டாக்டர் சௌக்கியமா வந்து சேர்ந்துட்டாரா?
அது ஏன் கேக்குறப்போ, ஒரு நாள் அவருக்கு ஜுரம்.
ஜுரமா? ஐயோ,
ஏமா அதுக்குள்ள பயந்துட்டீங்க? ஜுரம் வந்தது போல பாசாங்கு பண்ணி என்னையே நடுங்க வச்சுட்டாருமா.
அவ்வளவுதானா? நான் என்னமோன்னு பயந்துட்டேம்மா. சரி.
இந்தா இந்த கஷாயத்தை குடி.
எதுக்கும்மா கஷாயம்?
விஷஜுரம் வந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கல, அதனால முன்னெச்சரிக்கையா இத சாப்பிட்டு வைக்கிறது நல்லதுடா கண்ணு.
அதுக்கு 2 டம்ளர் கஷாயமா?
இல்லம்மா, இது உனக்கு, இது நம்ம சின்ன டாக்டருக்கு.
சின்ன டாக்டருக்கா? சரிதாம்மா, அவருக்கு நீ வைத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? அம்மா, அவரு MBBS doctor அம்மா.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
132. Yes sir. நான் இன்னைக்கே மெட்ராஸ் புறப்படணும். ஒரு டிக்கெட் புக் பண்ணு. என்ன சார் திடீர்னு புறப்படுறீங்க? நான் என்ன குமாருங்கிறவனை பத்தி சொல்லிருக்கிறேன். அவன் சிங்கப்பூர்ல இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறதாக மெட்ராஸ் சிஐடி இலாக்காவுக்கு தகவல் வந்திருக்கு. அவனை எனக்குத்தான் அடையாளம் தெரியும். அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக என்னை உடனே புறப்பட்டு வர சொல்லி உத்தரவு வந்திருக்கு.
நில்லுங்கடா, எங்கடா போறீங்க? போங்கடா வெளியே, அசிங்க பிடிச்ச பசங்களா.
இருங்கய்யா இருங்கய்யா, பசங்க எல்லாம் டிஃபன் சாப்பிடணுமா? போய் சாப்பிட்டு போங்கடா.
இவங்களுக்கு ஒண்ணு டிஃபன் கிடையாது, போங்கடா வெளியே.
ஐயா ஓசியில வேணா ஐயா, நான் காசு தரேன்.
காசு இல்லையா, தங்க கட்டிய கொடுத்தாலும் இவங்களை உள்ள விட மாட்டேன்.
ஏன்
ஏன்னா நாளைக்கு 4 கௌரவஸ்தன், 2 பெரிய மனுஷன், ஒரு அந்தஸ்து உள்ளவன் எவனாவது என் ஹோட்டலுக்கு வருவான் ஐயா.
அட நிறுத்தையா, மனிதனா மனிதனா மதிக்காதவன் எவன் அவன் அந்தஸ்து உள்ளவன்?
சும்மா அளக்காதையும், இதுகெல்லாம் மனுஷ பிறவிகளா?
அது சரி, இதுகள்லாம் மனுஷ பிறவி இல்லைன்னா ஒன்னி இன்னி எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது?
எல்லாம் அனாமத்துங்க பிளாட்பாரம்.
இந்த பிளாட்பாரத்தில் எத்தனை விஞ்ஞானியாக வரப்போகிறதோ, எத்தனை பிரதம மந்திரியாக வரப்போகிறதோ, எத்தனை உலகத்துக்கு அகிம்சா மார்க்கத்தை போதிக்கும் மகாத்மாவாக வரப்போகிறதோ யாருக்கு தெரியும்? முதலாளி சார், எதிர்காலத்தை பற்றி நான் கனவு கண்டு பேசவில்லை. இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள். திருவிளக்கின் அடியிலே அமர்ந்து படித்த திருவாளர் முத்துச்சாமி ஐயர் உயர்நீதி மன்றத்திற்கு நீதிபதியானார். செருப்பு தொழிலாளிக்கு செல்வனாக பிறந்த ஸ்டாலின் சோவியத் ரஷ்யாவிற்கே சர்வாதிகாரியானார். ஏழ்மை குடும்பத்திலே பிறந்து விவசாயமே தன் தொழிலாக கொண்ட ஐசனோவர் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதியானார். அவ்வளவு தூரத்துக்கு போவானே? 2 வருஷத்துக்கு முன்னால நான் சாப்பிட்ட டேபிள நீர் தொடச்சிருக்கிறீரு. இன்னைக்கு குபேர பகவான் ஹோட்டலுக்கு நீர் முதலாளி ஆயிட்டீரு. உம்ம நிலைமை இப்படி இருக்கும் போது இந்த வாலிப குழந்தைங்க வருங்காலத்துல ஏன் சிறந்தவர்கள் ஆகப்படாது எஸ்,
அப்படின்னு நாங்க உங்களை கேட்கிறோம்.
இந்த பரம் நீ கரடியா கத்துனாலும் சரி, காலாவுக்கு சட்னி கொடுக்க மாட்டேன்.
அப்ப நீ
கோச்சுக்கார, அவருக்கு ஆகார கோளாறு. டேய் தம்பி, இது சுடுகாட்டு காட்டேரி, இதுக்கு நரபலி கொடுத்தாதான் சரிப்படும். இன்னையில இருந்து சத்தியாகிரகம் எல்லாம் நீங்க வரிசையா படுங்க. கூட்டம் கூடட்டும், போலீஸ் வரட்டும். மனித உரிமையை பறிக்கிற இந்த ஆளை பத்தி போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். படு படுங்க படு படுங்க.
எழுந்துக்கிறா.
ஏன் ஏன் என்ன என்ன எதுக்கு?
எழுந்திருக்கப்பா, வியாபார நேரம் நடக்கப்படாது. அடடா, என்ன அப்படி ஆத்திரப்பட்டு படபடா பேசிட்டீங்களே, கோர்ட்டு போலீஸ்ன்ட்டு. நீங்க கொள்கையில எந்த அளவு உறுதியா இருக்கேன்னு சோதிச்சு பார்த்தேன்.
ஏயா உன் சோதனைக்கு நான் தான் நம்பிட்டேன். எவ்வளவு எவ்வளவு பெரிய பெரியாரெல்லாம் பெரும் சோதனையை கடந்து நாட்டுக்கு தொண்டு செய்துகிட்டு இருக்கிறாங்க. நீ நம்ம கிட்ட வந்து உன் பூடா ஓடுறியே. ஏன் நைனா?
யோ, என்னையா
யோ சொல்லி அனுப்பையா நின்னுகிட்டு இருக்க.
போங்க போ குழந்தைங்கள, போய் நன்னா சாப்பிடுங்க, வயிறு உடைக்க. போங்க.
டேய் தம்பி, இங்க சாப்பிடாதீங்க, நேரா சமையக்கட்டுக்கு போய் உங்க இஷ்டம் போல விளாசுங்க.
போங்கடா போங்க.
போங்க போங்க.
என்ன?
ஏன் சும்மா இருக்கிற? உடம்ப பாத்துக்க.
ஓ சரி சரி.
இரு, நான் முழுங்கிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
ஊருக்குள்ள ஹோட்டல் வச்சா இந்த தொல்லை, ஊருக்கு வெளியே வச்சா வியாபாரம் இல்ல.
இந்த பசங்களோட வந்து உங்களோட பேசினிருந்தார், அவர் யாரு?
அது ஒரு தருதலைங்க. பெரிய இடத்து பிள்ளையா பிறந்து ஊருக்கெல்லாம் உதவி செய்யறேட்டு உபத்திரம் பண்ணிக்கிட்டு தெரியுது.
ஆஹா, ஊருக்கு உபகாரம் செய்யறவன் உபத்திரவம் பண்றதா? அவன் செய்யறது நல்ல வேலை சார்.
இத போய் உம்மட்ட சொல்ல வந்தானே. வரணும் வரணும், நமஸ்காரம். மணி, ஒரு சேர் கொண்டு வா.
இருக்கட்டும். இப்ப போனாரு, அவர் பேர் என்ன தெரியுமா?
எனக்கு எப்படி சார் தெரியும்? தினம் ஆயிரக்கணக்கான பேர் வர்றா போறா, அவளுடைய பேரெல்லாம் நான் விசாரிச்சுட்டு இருக்க முடியுமா?
அவர் எத்தனை நாள் இங்க வர்றாரு?
அதுவும் தெரியாதுங்களே.
நான் வர்றேன்.
நமஸ்காரம்.
வணக்கம்
வணக்கம், உட்காருங்க.
மிஸ்டர் மது.
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும். பெரிய இடத்து பிள்ளையா பிறந்து கௌரவத்தையும் சிரமத்தையும் பொருட்படுத்தாம நாட்டுக்கு சேவை செய்யறது மிகவும் பாராட்டத்தகுந்த விஷயம். பலர் சொல்ல கேள்விப்பட்டேன், நேர்ல பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைச்சது.
எப்ப பாத்தீங்க? எங்க பாத்தீங்க? என்ன பாத்தீங்க?
நேத்து அந்த ஹோட்டல்காரங்கிட்ட அந்த அனாதை பிள்ளைகளுக்காக நீங்க வாதாடி வெற்றி கண்டதை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அறிவுரையும் வாத திறமையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன சார் நீங்க இதெல்லாம் போய் சொல்லிட்டு?
ஆமா, அப்படி சொல்லாதீங்க மிஸ்டர் மது. பெரிய இடத்து பிள்ளைங்க நாட்டுக்கு சேவை செய்யறதா சொல்லிட்டு என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியும். நேரா போட்டோக்காரனை கூட்டிக்குவாங்க, பத்திரிக்கை ஆசிரியர் ஒருத்தனை கூட்டிக்குவாங்க. நேரா சேரிக்கு போய் விளக்குமாற கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், மம்டிய கையில வச்சுன்னு ஒருத்தன் போட்டோ எடுப்பான், சாக்கடையில பிறண்டுகிட்டு ஒருத்தன் போட்டோ எடுப்பான். இந்த போட்டோவெல்லாம் கொண்டாந்து பங்களாவிலே உள்ளேயும் வெளியும் மாட்டி வச்சுக்கிட்டு பத்திரிக்காரனை விட்டு எழுத சொல்லுவான். செல்வத்திலே புரண்ட சீமான் இன்று சேரியிலே பிறழுகிறார், அப்படி இப்படின்னு உயர்த்தி தன்னை பெருமைப்படுத்தி எழுத சொல்லிட்டு வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டு நாட்டை குட்டிச்சவர் ஆக்குறானுங்க.
Very good, very good.
ஆனா அந்த மாதிரி லிஸ்ட்ல உங்களை சொல்லலை யாரும்.
சே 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 சே. இந்த டூப்பு பிசினஸ் எனக்கு பிடிக்காது சார். செய்தா சின்சியரா செய்யணும், இல்லைன்னா அந்த காரியத்துல இறங்கப்படாது. விளம்பரத்துக்காக சேவை செய்யறதுல என்ன சார் அர்த்தம் இருக்கு?
<laughs> அதனாலதான் உங்களை பார்த்து பாராட்டி உங்க ஸ்தாபனத்துக்கு என்னால முடிஞ்ச ஒரு சிறு உதவி செய்யலாம்னு நினைச்சு வந்தேன்.
என்ன சார்? என்ன என்ன
ஐயோ,
சோமு, சோமு, என்ன சார் அது?
இது ஒரு விதமான வலி, நீண்ட நாளா தொல்லப்படுத்துது.
ஆமா, நீங்க ஏன் இந்த டாக்டர் கிட்ட காட்டப்படாது?
பார்க்காத டாக்டர் இல்லே, செய்யாத வைத்தியம் இல்லை, சுகந்தா படலே. எனக்கு சலிப்பு ஏற்பட்டு போச்சு.
என்ன சார் அது? செத்தவனுக்கே உயிர் கொடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது, இதை சரிப்படுத்த முடியலங்கிறீங்களே.
என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் சார்.
அப்ப நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க. பக்கத்துல சங்கர் நர்சிங் ஹோம்னு இருக்கு, அங்க டாக்டர் மோகன் இருக்காரு. அவர் தொட்டாலே உங்க வியாதி குணமாயிடும். நல்ல கைராசிக்காரர்.
ஆஹா தம்பி, நல்ல எண்ணமும் அறிவும் வேணும். அவங்க தொடர்றது பூரா சௌகரியமாயிடும். இதைத்தான் பாமர மக்கள் கைராசின்னு சொல்றது.
அதை நான் ரொம்ப ஒத்துக்கிறேன். ஆனாலும் நீங்க அவரை கன்சல்ட் பண்ணி பாருங்க, உங்க நோயை குணமாகறது நான் கேரண்டி.
ட்ரை பண்றேன். இந்த 10,000 ரூபாயை நன்கொடையா வச்சுக்கணும்.
Thanks.
அப்புறம் பத்தலைன்னாலும் கேளுங்க, தர்றேன்.
நல்லதுங்க. உங்களை மாதிரி பெரியவங்க அடிக்கடி இங்க வந்தாதான் என் ஸ்தாபனத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
சந்தோஷம்.
கேட்க மறந்துட்டேன், உங்க பேர் என்னங்க?
என் பேரா சிதம்பரம்.
அடிக்கடி வந்து போங்க. வணக்கம்.
Good morning doctor.
Good morning. Oh, good morning. வாங்க உட்காருங்க.
டாக்டர் மோகன்ன்றது நீங்க தானே?
எஸ், நான் தான்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். கைராசிக்காரர்.
என்னங்க இது? என்ன சார் இது? What is it? என்ன கையில?
வியாதி
ஏதாவது உடைச்சல் மாதிரி இருக்குதுங்களா?
என்னத்த சார் சொல்ல சொல்றீங்க? ஒரு நாளைக்கு இங்க வலிக்குது, ஒரு நாளைக்கு இந்த கையில வலிக்குது. பேர் போன டாக்டர்கிட்ட எல்லாம் காமிச்சிட்டேன். ஒருத்தராவது இது என்ன வலின்னு சொல்ல மாட்டேன்றாங்க. என்ன வலின்னு என்னதான் கேட்கறாங்க.
நானும் கொஞ்சம் டீட்டெயிலாக டெஸ்ட் பண்ண அப்புறம் தான் இதை பூர்ணமா குணப்படுத்த முடியுமா முடியாதான்னு சொல்லலாம்.
டாக்டர், எனக்கு நீண்ட நாள் உயிரோட வாழணுன்ற பேராசை இல்லை. ரெண்டு ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும். அது வரைக்கும் இந்த வலி தெரியாம செஞ்சா போதும்.
அப்போ நீங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு 10 நாள் இருங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து பார்க்கிறேன்.
ரொம்ப thanks.
Right.
நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டோம். என்னங்க இது?
Consulting fees.
பரவாயில்லைங்க, வியாதி குணமான பிறகு நான் வாங்கிக்கிறேன்.
ஓஹோ, நல்ல கொள்கை. சில டாக்டர்கள் வியாதி என்னன்னு பார்க்கறதுக்கே 100 ரூபாய் கேட்கறாங்க. அதனால கொடுத்தேன். வரட்டுங்களா?
ரைட்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நான் தான் இன்ஸ்பெக்டர் சுந்தரம்.
ஓ, உட்காருங்க. உங்களுக்கு என்ன சார் உடம்பு?
எனக்கு உடம்பு கொண்டு இல்லை சார்.
ஆ,
உங்ககிட்ட முக்கியமான விஷயமா தனிமையா பேசணும்.
ஓ, தாராளமா பேசலாமே. என்னம்மா, கொஞ்சம் பொறுத்து வாங்க. என்ன சார் விஷயம்?
இப்போ இங்க ஒருத்தர் வந்துட்டு போனாரு.
ஆ,
அவர் எத்தனை நாள் இங்க வர்றார்?
இன்னைக்கு தான் வந்தாரு.
அவர் பெயர்?
தெரியாது, விசாரிக்கல.
எந்த ஊர்? அவர் மறுபடியும் இங்க வருவாரா?
வரலாம்.
அவர் மறுபடியும் இங்க வந்தார் அவர் யார், எந்த ஊர், இதுக்கு முன்னால எங்க இருந்தார், இந்த விவரங்கள் எல்லாம் விசாரிச்சு எங்களுக்கு தகவல் கொடுக்க முடியுமா?
ஏன் சார், என்ன விஷயம்?
நாங்க ரொம்ப நாளா தலைமறைவா இருக்கிற ஒரு குற்றவாளியை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓ
ஒருவேளை இது அவரா இருக்கலாம்னு நான் சந்தேகப்படுறேன்.
சார், சந்தேகத்தின் பேர்ல எந்த முடிவுக்கும் வர்றது ரொம்ப தப்பு. அதனால ஒருத்தருடைய வாழ்வே பாதிக்கப்படலாம்.
ரொம்ப கரெக்ட் டாக்டர். அதனாலதான் இந்த விஷயத்துல உங்க உதவியை நான் எதிர்பார்க்கிறேன்.
என்னை பொறுத்த வரையில அவர் ஒரு குற்றவாளியா இருப்பார்னு மனசால கூட நினைக்க முடியல. எதுக்கு நீங்களே அவர் நேர்ல விசாரிச்சு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலாமே.
செய்யலாம் டாக்டர். ஒரு குற்றவாளி விடுவிக்கப்பட்டு விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. இது என் சொந்த வாழ்க்கையில் நான் கண்ட அனுபவம் டாக்டர். ஒரு குற்றம் செய்யாத நான் சுமார் 2 வருஷ காலம் சிறைவாசத்தை அனுபவித்தேன். அதனால் என் மனைவியையும் ஒரே மகனையும் நிரந்தரமாக பிரிந்திருக்கிறேன். இந்த நிலை மற்றவர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்தால் தான் இவ்வளவு விசாரிக்கிறேன். இது உங்களுக்கு சரி என்று பட்டால் உதவி செய்யுங்கள். நான் வருகிறேன். வணக்கம் டாக்டர்.